அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
பொதுவாக இப்போ சிக்கல் என்னென்னா, நமக்கு அமைதினா என்னன்னே தெரியல. இப்போ அதான் குழப்பம். இப்போது சும்மா இருக்கிறதுனா என்ன? சும்மா இருக்கிறதுனா என்ன? எதுவும் செய்யாமல் இல்லையா? இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, சும்மா இருக்கும் சும்மா இருக்கிறேன் அப்படின்னு அந்த சும்மா இருக்கிற நிலைக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்போம். அந்த கேள்வியே முரண்பாடாங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சும்மா இருன்னு சொல்லி சும்மா இருக்கிறது எப்படின்னு சொல்லிக் கொடுங்க. சரி, சொல்லித்தர்றேன். அப்புறம் இந்த சும்மா இருங்கிற நிலை வரும்ல, அப்போ நாம் என்ன பண்ணணும்னு கேட்போம். அமைதினா என்ன? நீங்கள் எதுவுமே பண்ணாத நிலை, ஏன் நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லாத நிலை. இப்போ நாம கேள்வி என்னன்னு பாருங்க, அப்போ நாம் என்ன பண்ணணும்? அதை பார்க்கணுமா? அதை கேட்கணுமா? அப்படி பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? அமைதி போயிடும். இதுதான் இந்த மனதினுடைய முரண்பாடான நிலை. மனம் என்ன பண்ணுன்னா அதை கொண்டு வரும், கொண்டு வந்து அதுவே உடைச்சிடும். அப்போ அந்த அமை உண்மையில அமைதி அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம் எதுவும் செய்ய தேவையில்லாத நிலை. அமைதியாரு அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா என்ன? ஒன்றும் பண்ணாதேன்னு. ஒன்றும் பண்ணாதேன்னா என்ன பண்ணாத? அடுத்த கேள்வி வரும். ஒன்றும் பண்ணாதேன்னு சொல்றீங்களே, என்ன பண்ண வேண்டாம்னு சொல்றீங்க? என்ன பண்ண வேண்டாம்னு சொல்றேன்னா, அந்த அமைதியை கெடுக்கும் எதுவுமே பண்ணாதீங்கன்னு சொல்றேன். இப்போ அமைதிக்கு ஒருத்தர் போனா ஒன்று பண்ணணும், ஒன்று பண்ணக்கூடாது இல்லையா? இப்போ கேள்வி என்னன்னா, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது. அடுத்து எதை பண்ணணும்? அமைதியை உருவாக்குவது, அமைதிக்கு ஆதரவா இருக்குது, அதை கெடுக்காம இருக்கிறதுக்கு என்னென்னவோ அதை பண்ணணும். பாருங்க, நாம் இந்த ஹாலில் உட்காந்துருக்கோம். இந்த ஹாலில் உட்காந்துருக்கோம்னா நம்முடைய அமைதியை கெடுக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கதவெல்லாம் சாத்திடும். ஏன் அந்த கதவை சாத்தி வச்சிருக்கோம்? வேற யாராவது உள்ள வருவாங்க போவாங்க, வெளியிருந்து சத்தம் வரும். இப்போ என்ன ஆகும்? நம்முடைய அமைதி. இப்போ பாருங்க, நம்முடைய அமைதியை கெடாமல் இருப்பதற்கு செய்ய வேண்டியது சரியா? செய்யக்கூடாது. செய்யக்கூடாது என்னன்னா, நீங்களே உள்ள போயிட்டு வெளியே வந்துட்டு இருக்காம இருக்கிறது. செய்ய வேண்டியது என்ன? வெளியே யாரும் உள்ள வராம பாத்துக்க வேண்டியது. செய்யக்கூடாதுன்னா நீங்க வெளியே போகாம இருக்கிறது, நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. இப்ப சிக்கல் நமக்கு என்ன தெரியும்? நமக்கு ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, அப்படி ஒரு நிலையே நமக்கு தெரியாது.
அமைதி அப்படிங்கிற நிலையே நமக்கு தெரியாது. அதனாலதான் என்ன கேட்குறோம், அங்கே போய் என்ன பண்றது, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறோம் பாருங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு தான் கேட்குறோம். அமைதி என்பது எதுவும் நீங்க செய்வதல்ல, எதுவுமே செய்யாமல் இருப்பது. அடுத்த கேள்வி கேட்கலாம், இப்போ எதுவுமே செய்யாமல் இருப்பதுங்கிறது எப்படி, அது என்ன மீன்? எதுவுமே செய்யாமல் இருக்கிறது அப்படின்னா என்னன்னா, இப்போ நீங்கள் பேசாமல் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா பேசாமல் நாம் உட்காந்துருக்கிறோம், எண்ணங்கள் எல்லாம் எதுவும் இல்லை, அந்த டைமில் நாம் என்ன பண்ணுவோங்கிறத நம்முடைய கேள்வி. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை யாரோ ஒருத்தர் திட்டுறாரு, உங்கள் மேலே யாரோ ஒருத்தர் கோவப்படுறாரு, இப்போ நீங்கள் சும்மா இருக்கணும். நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கணும். ஆனால் நீங்கள் கேட்குறது என்ன மீன் பண்ணி கேட்குறீங்க? யாருமே இல்லைங்க, தனியாக நான் மட்டும் வீட்டில் இருக்கேன், ரூம்குள்ளே உட்காந்துருக்கேன், கண்ணை மூடி உட்காந்துருக்கேன், அமைதியாக இருக்கேன், இப்போ என்ன பண்ணணும்? இதுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாமே. ஏன்னா ஏற்கனவே அமைதி, யாரும் உங்களை தொந்தரவு பண்ணலை, யாரும் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, கதவு கதவை சாத்தி உள்ளே உட்காந்துருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணணும்? இங்கே ஒன்றும் பண்ணுறக்கில்ல. ஆனால் இப்போ ஒருத்தர் உங்களை திட்டுறாரு, உங்களை அசிங்கப்படுத்துறாரு, இப்போ நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணணும் தானே. வழக்கமாக நம்ம பண்ணுவோம், அவனை விட அதிகமாக சண்டை போடுவோம். ஆனால் நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கணும். நீங்கள் இங்கே தான் தியானம் பண்ணணும். தியானம் எங்கே தொடங்குகிறது? எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இமயமலையில், குகைகளில், யாருமற்ற அறையில். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் உங்களுடைய அகங்காரம் தாக்கப்படுகிறதோ அந்த இடம்தான் தியானம் தொடங்க சரியான இடம். யாரோ ஒருத்தர் உங்க அகங்காரத்தை டச் பண்றாருன்னு வைங்க, நீங்க அப்படியே தியானத்துக்குள்ள போயிடுங்க. புத்தர் ஏன் இப்படி உட்காந்துருக்காரு பாத்துருக்கீங்களா? புத்தருடைய சிலை அவர் முன்னால போய் நீங்க காரி துப்புங்களேன், அந்த சிலை முன்னாடி, அது அப்படியே தான் உட்காந்து. நீங்க அவர் மேல சேர் எடுத்து வீசுங்க, அப்படியே உட்காந்து. அப்ப என்ன பொருள்? எவர் ஒருவர் உங்களுடைய அகங்காரத்தை தாக்குகிறாரோ, காயப்படுத்துகிறாரோ அந்த இடத்தில் நீங்கள் தியானம் தொடங்க வேண்டும். நான் இமயமலையில் அடிவாரத்தில் உட்கார்ந்து தவம் பண்ணியிருக்கேன், முப்பது வருஷமா தவம் பண்ணியிருக்கேன், எங்கள் பரம்பரையே நாங்கள் தவம் பண்ணியிருக்கோம், என் பையனும் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் தவம் கிடையாது. உண்மையான தவம்னா என்ன? உங்களுக்கு அவமானம் நேரும்போது, உங்களுக்கு அசிங்கம் நேரும்போது, உங்களை ஒருவர் தரக்குறைவாக நடத்தும் போது நீங்கள் தியானம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி செஞ்கிறவங்களுக்கு பேரு தான் தியானின்னு பேரு, ஞானின்னு பேரு.
நோ, ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு நடுவில் போய் உட்காந்துருக்கேன், கரெக்டாக டீ காப்பி எல்லாம் வந்துடும், எல்லாமே வந்துடும். யாரும் என்ன கூட டச் கூட பண்ண மாட்டாங்க, முட்டி கூட உட்கார மாட்டாங்க. போகும்போது உள்ள வணக்கம் சொல்லி அனுப்புவாங்க, வெளியே போகும்போது வணக்கம் சொல்லி அனுப்புவாங்க. நான் அருமையாக தியானம் செஞ்சேன். நேரத்தை வீணடிச்சிட்டீங்க. தியானம் என்பது என்ன? எவரோ எவராவது ஒருவர் உங்களை காயப்படுத்தும் போது அவர் முன்னால் உங்களால் தியானம் செய்ய முடிந்தால் உலகத்தின் மிகச்சிறந்த தியானி ஞானி நீங்கள் தான். ஏன்னா அப்படி ஒருவர் தியானம் செய்யவே முடியாது. அந்த இடத்தில் ஒருவர் தியானம் செய்தால் உலகத்திலேயே தியானம் செய்ய மிகச்சிறந்த இடம் எது? நிறைய பேர் நிறைய இடம் சொல்றாங்க. ரமணருடைய குகை, அல்லது ஞானிகளுடைய ஜீவசமாதி, இமயமலை, சதுரகிரி மலை, கொல்லிமலை, அங்கெல்லாம் தியானம் நிகழாது. ஒருவர் உங்களை காயப்படுத்தும் போது, உங்களுக்கு வலிக்கும் போது நீங்கள் எதிர்வினை ஆற்றாமல் தியானத்திற்குள் செல்ல முடிந்தால் உலகத்தின் மிகச்சிறந்த தியானத்தை செய்பவர் நீங்கள் தான். அதுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த தியானம். நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, அதுல என்ன முறை சிறந்ததுன்னு கேட்காதீங்க. அந்த இடத்தில் நீங்கள் எதுவுமே செய்யாமல் மௌனமாக அமர்ந்திருந்தாலே அதுவே மிகச்சிறந்த பயிற்சி தான். நீங்க மூச்சு கவனிக்கிறீங்களா? கவனிச்சுக்கோங்க. உள்ள வேற எங்க நெட்டி போட்டு கவனிக்கிறீங்களா? கவனிச்சுக்கோங்க. யாராவது திட்டும்போது. ஆனா நாம என்ன பண்றோம்? யாராவது திட்டுறாங்கிறதுனா அவங்கள வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு பூட்டிட்டு உள்ள போய் உட்காந்து தியானம் பண்ணுவோம். அது தியானம் அல்ல, அது எஸ்கேப் பண்றது. நீங்க தப்பிக்கிறது. தப்பித்தல் தியானமாகாது. எனவே நிறைய பேர் இப்படி பண்ணிட்டு நான் தியானத்தில் உயர்ந்து விட்டேன் அப்படிங்கிற. நான் என்ன சொன்னா, அப்படி உயர்ந்திருந்தால் அதை நீங்கள் சோதித்து பாருங்கள். என்ன சொல்றாரு? நான் எக்ஸாமுக்கெல்லாம் படிச்சுட்டேன் சொன்னா மட்டும் போதுமா? எழுதணும்ல. மற்றவர் உங்கள் அகங்காரத்தை தொடும்போது அந்த தேர்வு தொடங்குகிறது. இப்ப நீங்க எழுதணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த எக்ஸாமையே அட்டன் பண்றது இல்ல, அரியர் வச்சிருக்கீங்க. தியானத்திற்கும் உங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. தியானத்திற்கு இன்னும் சொல்ல போனா தியானத்துக்கும் எதற்கும் தொடர்பு? நான் உங்களுக்கும் சொல்றேனே, உங்களுக்கும் தியானத்துக்கும் தியானத்துக்கும் யாருக்கும் தொடர்பு? தியானத்துக்கும் ஒரே இந்த உலகத்துல ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் தொடர்பு. வேற யாருக்குமே வேற எந்த விஷயத்துக்கும் தியானம் தொடர்பு இல்லை. தியானத்துக்கும் பணத்துக்கும் தொடர்பு கிடையாது. தியானத்துக்கும் புகழுக்கும் தொடர்பு கிடையாது. தியானத்துக்கும் உங்களுடைய அழகுக்கும் கௌரவத்துக்கும் தொடர்பு கிடையாது.
தியானத்துக்கும் கடவுளுக்கும் தொடர்பு கிடையாது. தியானத்திற்கும் ஒரே ஒரு விஷயத்திற்கு மட்டும்தான் இந்த உலகத்தில் தொடர்பு. நேரடி சந்திப்பு அந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் நடக்கும். யார் அது அப்படின்னா, ஒன்று தியானம், மற்றொன்று அகங்காரம். இந்த ரெண்டு மட்டும்தான் சந்திக்கும். தியானமும் உங்களுடைய பணமும் சந்திக்காது, தியானமும் உங்களுடைய அறிவும் சந்திக்காது, தியானமும் உங்களுடைய அழகும் சந்திக்காது, தியானமும் உங்களுடைய புகழும் சந்திக்காது. தியானம் இந்த உலகத்தில் அப்பாயின்மெண்ட் கொடுக்குற ஒரே ஆள் அகங்காரம் மட்டும்தான். வேற யாருக்கும் அது அப்பாயின்மெண்ட் கொடுக்கவே கொடுக்காது. அப்போ நீங்கள் தியானம் செய்யும் போது அகங்காரத்தை தவிர்த்து விட்டு நீங்கள் தியானம் செஞ்சால் அது எப்படி தியானமாகும்? ஒரு ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டேன், நான் தான் வாங்கினேன்னு சொல்றீங்க. எத்தனை பேர் ஓடினாங்க? நான் மட்டும்தான் ஓடினேன். இது எப்படி வெற்றியாகும்? குறைஞ்சபட்சம் இன்னொருத்தராவது ஓடணும்ல. இரண்டு பேர் ஓடி இருந்து அதுல நீங்க முன்னாடி வந்திருந்தா நீங்கள் வெற்றி அடைந்ததாக பொருள். இந்த தியானத்தினுடைய ஓட்டப்பந்தயத்தில் அவருடன் சேர்ந்து ஓடக்கூடிய வீரர் இன்னொரு வீரர் யாருன்னு கேட்டீங்கன்னா அகங்காரம் தான். போட்டியே அகங்காரத்துக்கும் தியானத்துக்கும் தான். யாரு முதல்ல வர்றதுன்னு அந்த போட்டி தான் நடக்குது உள்ள. தியான ஓட்ட போட்டி, அதில் யார் முதல் பரிசை வாங்குவது? எப்பவுமே அகங்காரம் தான் வாங்கியிருக்கு. ஏன்? ஏன்னா அகங்காரம் தனியாக ஓடும், அது தியானத்து கூட ஓடாது. தியானமும் அப்படித்தான், என்னைக்குமே நம்ம அகங்காரத்தோட அதை ஓட வைக்கிறது இல்லை. தனியாக இது ரூம்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும், அகங்காரம் ரோட்டில் ஓடும். நல்லா புரிஞ்சுக்குங்க, அகங்காரம் எப்பவும் ரூம்ல தனியாக ஓடாது, பத்து பேர் முன்னாடி தான் ஓடும். சொசைட்டில தான் அகங்காரம் ஓடும். தியானம் என்ன பண்ணுன்னா பத்து பேர் முன்னாடி ஓடாது, தனியாக ஓடும், யாருக்கும் தெரியாம. அதனாலதான் ரெண்டு தனித்தனியாக கிடக்குது. தியானம் தனியாக ரூம்ல கிடக்குது, அகங்காரம் தனியாக ரோட்ல கிடக்குது. இப்போ இது ரெண்டும் சந்திக்கணும். சந்திக்கும் போது அந்த போட்டி தொடங்குது. ஆனால் நமக்கு போட்டி தொடங்குறதுக்கு முன்னாலே முடிவு தெரியும். தியானத்தோட போட்டி போட்டு நம்மளால ஜெயிக்க முடியாது. அதனால என்ன பண்ணுவோம், நம்ம தனியாக ரோட்ல ஓடுவோம், கப்பு வாங்கிட்டு வருவோம். எனவே உண்மையான போட்டி என்பது எப்போது நிகழ்கிறது என்றால் தியானமும் அகங்காரமும் சந்திக்கும் போது. தியானமும் அகங்காரமும் சந்திக்கும் போது அந்த அந்த போர்ல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகங்காரம் கொல்லப்படும்.
அந்த குருஷேத்திரத்தில் அகங்காரம் வீழ்த்தப்படுகிறது. யாருடைய உதவியால்? குருவினுடைய உதவியால். அதன் குருவினோட உதவியாலே அந்த கஷேத்திரத்தில் அகங்காரம் வீழ்த்தப்படுவதால் அது குருஷேத்திரம். அப்ப நீங்க அகங்காரத்தை நாம ரொம்ப தந்திரமா சந்திக்காம, தியானத்தை சந்திக்காமே இருக்கும். இன்னும் சொல்ல போனா இந்த தியானமும் அகங்காரமும் ஒன்றை ஒன்று சந்திக்காத அளவுக்கு நாம பாதுகாப்பா பார்த்துக்கிறோம். இந்த ஜூலையெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, புலியை தனியாக ஒரு கூண்டில் வச்சிருப்பாங்க, மானை தனியாக ஒரு கூண்டில் வச்சிருப்பாங்க. ஏன்? ரெண்டு ஒன்றை ஒன்று சந்திச்சுன்னா ஒன்று அழிஞ்சிடும். அப்போ இந்த சர்க்கஸ் நடத்தவர் என்ன பண்ணுவார்னா ரொம்ப கண்காணிப்பாக இருப்பார், ரெண்டும் ஒன்றை ஒன்று சந்திச்சுக்கவே கூடாது. அதே போல் இந்த மனம் என்ன பண்ணும்னா ரொம்ப கவனமாக இருக்கும். மனம் தான் இந்த சர்க்கஸ் முதலாளி. மனம் அதுவே பெரிய சர்க்கஸ் எல்லாம் பண்ணும், அதனால அது முதலாளி. அது என்ன பண்ணும்னா இந்த தியானம் இந்த அகங்காரம் ஒன்றை ஒன்று சந்திச்சுக்க கூடாது. தியானம்ங்கிறது புலி, அகங்காரங்கிறது மான். இந்த தியானம் கண்டிப்பாக இந்த அகங்காரத்தை சாப்பிட்டுடும்னு அவருக்கு தெரியும். எனவே அவர் என்ன பண்ணுவார்னா அவரை சந்திக்கவே விட மாட்டார். ஆக நாம் நினைக்கிற மாதிரி இந்த அகங்காரம் அப்படிங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியானத்தை ஒருபோதும் அது சந்திப்பதில்லை. தியானத்தை அது சந்திக்கும் அந்த கணத்தில் அது மரணித்து விடும். எனவே இதுதான் நாம் புரிஞ்சுக்கணும். அப்போது விழிப்புணர்வில் நாம் என்ன செய்ய வேண்டும்? விழிப்புணர்வில் நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த தியானத்தையும் அகங்காரத்தையும் சந்திக்க விடணும். தியானத்தில் கேட்குறீங்க இல்லையா, நான் அமைதியாக அங்கே போய் என்ன பண்ணணும்? இது ரெண்டும் சண்டை போடும், அதை பாருங்க. அந்த இடத்துல நாம அதான் சொல்றாங்கல்ல, நீங்கள் ஒரு பார்வையாளனாக சாட்சியாக மாறுங்கன்னு சொல்றாங்க. ஒண்ணுமே, அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு சம்பவம் நடந்தால்தான் சாட்சின்னு ஒருத்தர் இருப்பான். ஒரு சம்பவமே நடக்கலைன்னு வைங்களேன், பார்வையாளன்னா என்ன? ஒரு நிகழ்ச்சி நடக்கணும், அந்த நிகழ்ச்சியை பார்ப்பவன் தான் பார்வையாளன். ஒரு சம்பவம் நடக்கணும், சம்பவத்தை பார்ப்பவன் தான் சாட்சி. நீங்கள் சாட்சியாக மாறுங்கள்னு சொல்றாங்க. நமக்கு புரியல. நாம் என்ன நினைக்கிறேன், நான் சாட்சி, நான் என்ன பார்த்தேன், ஐயோ அது தெரியலையே அப்படின்னு. ஆமா இல்ல, எதுவும் பார்த்துருக்கல, என்ன பார்த்தேன்னு தெரியல, ஒண்ணுமே பார்க்கல. அப்ப நீ சாட்சியே கிடையாது, நீ பொய் சாட்சி. இப்ப சாட்சின்னா என்ன? என்னன்னா, உங்களுடைய தியானமும் அகங்காரமும் மோதும் போது அந்த சம்பவத்தை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும், அந்த போரை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும், அதில் யார் ஜெயித்தார்கள் என்று நீங்கள் பார்த்திருக்க வேண்டும், யார் புறம் முதுகிட்டு ஓடினார்கள் என்பதை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். அப்படி யார் பார்த்தார்களோ அவர் மட்டும்தான் சாட்சி தன்மை கொண்டவர்.
அவர் தான் சாட்சி. இப்போ அவர் சாட்சி சொல்ல முடியும். சத்தியமும் அகங்காரமும் மோதினால், தியானமும் அகங்காரமும் மோதினால் எது ஜெயிக்கும் என்று எவன் பார்த்தானோ அவன்தான் சாட்சி. சாட்சி என்பது உங்களுக்குள் அகங்காரமும் தியானமும் மோதும் போது அந்த காட்சியை கண்டவன், அதில் யார் வென்றவன் என்ற அந்த நிகழ். ஏன்னா அந்த சண்டையில ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, ரெண்டு பேருமே சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அகங்காரம் புறமுதுகிட்டு வெளியே ஓடி போய் நான் தான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை தியானம் வந்து என்னன்னா நான் தான் ஜெயிச்சேன், இது ஓடிருச்சு, நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேருடைய ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம எடுத்துக்க முடியாது. அப்போ மூணாவது ஜட்ஜ் ஒருத்தர் வேணும்ல, அந்த ஜட்ஜு தான் நாம. இது மோதிய போது எது ஜெயித்தது என்பதை யார் உள்ளபடியே யார் சொல்கிறாரோ அவரே சாட்சித்தன்மையை அடைந்தவர், சாட்சியாக இருப்பவர், பார்வையாளனாக மாறிப்போனவர். எனவே நீங்கள் கண்களை மூடி உட்காந்துட்டு உங்கள் மண்டைக்குள்ள ஓடுற குப்பைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு, உழப்பல்களையெல்லாம் பார்த்துக்கிட்டு, குழப்பங்களையெல்லாம் பார்த்துட்டு நான் சாட்சித்தன்மை கொண்டவன்னு உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. எனவே தியானத்தினுடைய அந்த நிலையில் மௌனத்தில், இன்னும் சொல்லப்போனால் எப்போது அந்த மௌனம் நிகழும் அப்படின்னா, இந்த அகங்காரமும் இந்த தியானமும் உக்கிரமா மோதிக்கும் போது நாம ஏ எது ஜெயிக்குமோ அப்படின்னு சீ இந்த சொல்றாங்கல்ல, இருக்கை நுனியில் அமர்ந்தோம், கிளைமேக்ஸ்ல அப்படியே சீட் நுனிக்கே வந்துட்டேன். அப்படி இருக்கும்போது நம்ம பேசவே மாட்டோம், சைலண்டா இருப்போம். இந்த இரண்டுக்கும் நடக்கும் போர் நடக்கும்போது நீங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கும் போது ஏற்படும் நிலைதான் மௌனம். வாயை மூடிட்டு இருக்கிறதுனாலயோ காதை மூடிட்டு இருக்கிறதுனாலயோ இல்லை மனசையே நீங்க நிறுத்தி வைக்கிறதுனாலயோ மௌனம் ஏற்படாது. அதனாலதான் தியானத்தினுடைய ஆழத்தை தொட்டவர்களுக்கு தான் மௌனம் தோன்றும், எல்லாருக்கும் வராது. நிறைய பேருக்கு மௌனம்னா அர்த்தம் என்னன்னு கேளுங்க, பேசாம இருக்கிறது அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா புக்கு படிச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, மனமும் பேசாம இருக்கணுமா. நான் சொன்னது எந்த புத்தகத்திலையும் இருக்காது, ஏனென்றால் அது என்னுடைய அனுபவம். நான் எப்படி மௌனமானேன், என் சுயசரிதை எழுத சொன்னா நான் இப்படிதான் சொல்லுவேன். இந்த இரண்டுக்குமான போரை கண்டேன், நான் இருக்கை நுணுக்கியே வந்தேன். அந்த நிலையில் நான் மௌனத்தில் இருந்தேன். அதில் யா ஒருவர் வென்றார், தியானம் வென்றது, அகங்காரம் தோற்றது. இப்போது நான் சாட்சியாகும். நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கிறதே கஷ்டம். முடிஞ்சா நீங்க தியானம் பண்ணும்போது இது நடக்குதான்னு பாருங்க. தியானம் நடக்கிறதே பெருசு, நான் சொன்ன மாதிரி அது ரெண்டும் சந்திக்கணும், அதுவே சவால். அதுக்கப்புறம் முடிஞ்சா நீங்க சாட்சியா பாருங்க. அதனால தியானம் அப்படிங்கிறது நாம விளையாட்டுத்தனமா சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது. அது அது டெக்னிக்கலா பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்கு. சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா, சும்மா கண்ணை மூடி உட்கார்றதுனால தியானம் கிடையாது. அதுக்கு பேசாமல் நீங்கள் படுத்து தூங்கிடலாம், பெஸ்ட். உடம்பாவது ரெஃப்ரெஷ்.
மே தியானத்தினுடைய அந்த நிலையில் போய் அமைதியாக இருக்கும்போது அல்லது எண்ணமற்ற நிலையில் நான் என்ன செய்ய வேண்டும்? எண்ணமற்ற நிலை எப்போது ஏற்படும்? இந்த இரண்டும் மோதும் போது உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, நீங்கள் அங்கே யோசிக்க மாட்டீங்க. அதுதான் எண்ணமற்ற நிலை. அந்த எண்ணமற்ற நிலைக்கு பிறகு இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தியானம் ஜெயிக்கும், கடவுள் ஜெயிப்பார், பிரபஞ்சம் ஜெயிக்கும். இப்போது நீங்கள் சாட்சித்தன்மையாக மாறும். எனவே இதுதான் தியானத்தினுடைய உச்சத்தில். எனவே தியானத்தினுடைய ஆழத்தில் போய் என்ன பண்ணணும்னு கேட்டீங்க இல்லையா, இதுதான் பண்ணணும். முடிஞ்சால் பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.